இல்லைங்களா? அப்படி அப்படி பார்த்து நல்லா ரசிக்கிற ஒரு கூட்டமாக இருக்கீங்க, நல்லா ரசிக்கிறீங்க. சில ஊரில் அப்படியே பார்ப்பான், பேச பேசு பேச பெரிய காமெடி அதே அப்படி உட்காந்துருப்பாங்க. அன்றைக்கெல்லாம் உண்மையாகவே சொல்கிறேங்க, ஒரு 3 இடத்துல உஷாராக இருக்கணும். ஒரு தேட்டருக்கு போனால் ஏற்கனவே படம் பார்த்தோம் பக்கத்தில் உட்காரப்படாது. உட்காந்தா கடைசி வரைக்கும் நம்மளை கற்று சொல்லியே காலி பண்ணிட்டுவான். உண்மை தானே? ஒரு படம் வந்ததுக்கு இப்போ மாவீரன் ஒரு படம் பார்த்தவங்களாம் கை தட்டுங்க பார்ப்போம். அதில் சிவகார்த்திகேயனோட நான் நடிச்சிருக்கேன் அந்த படத்தில். அந்த படத்தில் அவர் காதில் ஒரு கோயின்னு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டுக்கு அவர் ஒரு பூசாரியை போய் பார்க்க போவார். அந்த பூசாரி வந்து முனியப்ப சாமி கோயிலில் கொஞ்சோண்டு விபூதி எடுத்து காதில் அடிப்பார். அந்த பூசாரி சாட்சாத் நான் தான். நீங்கள் வேணால் படம் இன்னொரு தடவை போட்டு பாருங்கள். அதை அந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன்னு என் பொண்டாட்டியை கூட்டு போய் பக்கத்தில் உட்கார வச்சு, இங்கே பாரு முனியப்ப சாமி கோயிலில் பூசாரியாக நான் நடிச்சிருக்கேன்னு பார்த்துட்டு அவ சொல்கிறா, 2 முனியப்ப சாமியில் எது முனியப்ப சாமின்னே தெரிலன்றாங்க. ஒரு ஹோட்டலில் உட்காந்துருந்தீங்கன்னா அந்த வாஷ் பேஷன் பக்கத்தில் ஒரு சீட்டு போடுவீங்க, அங்கே உட்காரப்படாது. ஏன்னா சில பேர் கை கழுவான், சில பேர் வாய் கழுவான், சில பேர் குடலையே வெளியே எடுத்து கழுவான். அது 2 பேரில் உள்ளே விடுவான். இதுவும் வாஷ் பேஷன் மாதிரியே இருந்தது. இந்த மாதிரி நல்ல நகைச்சுவை நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா சிரிக்காதவங்க பக்கத்தில் உட்காரப்படாது. நான் ஏதாவது சொல்லி நீங்கள் சிரிச்சிட்டிங்கன்னா என்ன சொல்லிட்டேன் அந்த கருப்பண்ணு சிரிக்கிற நீ சிரிச்சாதான் அதுக்கு பேர் முகம், சிரிக்கலன்னா அது பேர் முகர கட்டை. மனுஷன்லாம் சந்தோஷமாக சிரிக்கணும். அதுக்காக தானே ஒரு நிகழ்ச்சி வைக்கிறது, அருமையான நிகழ்ச்சி வச்சுக்கிறது. ஆனால் ஒரு அருமையான பாட்டோடு நம்ம ஆரம்பிப்போம். உண்மையாகவே ஒரு அழகான வயல் வெளிகளோடு நிறைந்த ஒரு அருமையான நிறம். விவசாயம்தான் நம்முடைய சொத்து. அதை ரொம்ப அழகாக செய்து கொண்டிருக்கிற, உண்மையாகவே சொல்கிறேன், இந்த ஊருக்கு வர்ற வரைக்கும் எனக்கு தெரியாதுங்க. அதனால் சொல்கிறேன், என் சொந்த பந்தங்களுக்கு முன்னால் பேசி கொண்டிருக்கிறேன். உண்மையாக சொல்கிறேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதை வந்ததுக்கு அப்புறம் தான் நான் பார்த்தேன், என்ன எல்லாம் நம்ம பரம்பரையாகவே இருக்குது. அதுதான் ரொம்ப மிகப்பெரிய மகிழ்ச்சி. அண்ணா ஆரம்பிச்சு விடுங்க பாப்பா. அப்படி ரசிக்கணும், நல்லா ரசிக்கிறீங்க. ஏன்னா உண்மையாகவே சொல்கிறேங்க, என் பிறப்பே அதிசயமான பிறப்பு. எங்கள் அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்கள் அப்பா ஓடினார், நான் வாசல்லையே பிறந்துட்டேன். அங்கேருந்து வந்த டாக்டர் சொன்னாரா அது டோர் டெலிவரி. 3 நாள் ஒரு நர்ஸு என் மூஞ்ச பார்த்து வாந்தி எடுத்திருக்கா, தப்பாக நினைக்காதீங்க, பயந்து போய் எடுத்திருக்கு. 7 நாள் நான் இருந்தது தெரியாமல் எங்கள் அப்பா மிதிச்சிருக்காரு. அவ்வளோ கருப்பாக இருந்திருக்கேன் நான். விஜய் டிவியில் 1.5 வருஷம் நிகழ்ச்சி பண்ணேன். கடைசியாக அந்த மேக்கப் மேன் சொன்னால், எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் நீ தாயான்னா. நான் எதுக்கும் கவலைப்படல. ஏன் தெரியுமா? நான் தான் கருப்புன்னு நினச்சிருந்தேன். அடுத்த நாள் aranthangi nisha வந்தால் அவள் என்னை விட கருப்பாக இருந்தா. பரவாயில்லையா, aranthangi நிஷாவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம் உண்மையாகவே.
உண்மையாக சொன்னால் KPY Bala அவர்களுக்கும் aranthangi nisha அவர்களுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். அவ்வளோ நல்ல விஷயங்கள் இன்றைக்கி பண்ணுறாங்க இல்லையா? உண்மையாகவே எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான். வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள் இருக்கிறதுங்க வாழ்க்கை. வாழ்க்கையில் சந்தோஷமா இருங்க. என்னோட ராசி நல்ல ராசி அது எப்போ. என்ன உண்மையாகவே நம்ம ஊரில் ரொம்ப கரெக்டுப்பட்டியில் என்ன பிடிச்சதுன்னா, வந்த உடனே இந்த கூப்பிடுறது, வாங்க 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 உட்காருங்க சாப்பிடுங்க, அந்த மரியாதையோடும் பண்பாடோடும் வரவேற்கிற ஊர் நம்ம ஊர் சார். அதே பெரிய விஷயம். நான்லாம் மெட்ராஸில் இருக்கேன், அது ஒரு பாவப்பட்ட ஊர், உங்களுக்கு தெரியும். எப்படி கூப்பிடுவான், ஒரு ஊரில் கூப்பிட்றான் வாங்க கூப்பிட்றான். ஒரு வீட்டுக்கு நம்ம சாப்பிட போகிறோம்னு வச்சுங்களேன், எப்படி கூப்பிடணும்? வாங்க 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 உட்காருங்க சாப்பிடுங்கன்னா அந்த வீட்டில் சாப்பிடலாம். சில பேர் கூப்பிடுவான், வாங்க உக்காருங்க உட்காருங்க சாப்பிட்டு தொலைங்க. நல்ல மனுஷன் கூட சாப்பிடுவானா சார்? மெட்ராஸில் பொங்கலில் கல் இருந்திருக்கும் பாரு. கல்யாண வீட்டை சொல்கிறான் ஒருத்தன், என்னடா இளவு பிடிச்ச பொங்கல்னா. ஒருத்தன் வேகமாக வந்தான், கல்யாண வீட்டில் வந்து ஏழவு குழம்பு பேசிட்டு சுத்த கருமாந்திரம் பிடிச்ச ஆளாக இருப்பா பாரு. மூணாவது ஒருத்தன் வந்தான், ஏன்டா கல்யாண வீட்டில் வந்து எழவு கருமாந்திரம் பேசுகிறீங்க, உங்களாம் சுடுகாட்டில் ஒன்று வைக்கணும் அவன். நாலாவதாக பெரிய மனுஷன் வந்தார், அவர் தான் தீர்ப்பை சரியாக சொன்னார். வந்தமா சாப்பிட்டோமா மொய்ய வச்சமான்னு போங்கடா, யார் தாலி அறுத்தா நமக்கு என்ன வந்ததுன்னா. உண்மையாகவே எல்லாத்துக்கும் கைத்தட்டுற ரொம்ப மக்கள். நான் கேட்குற கரெக்டாக இருந்தால் கைத்தட்டுங்க. இந்த செல்போன் வந்ததுக்கப்புறம் நாடு நாசமாக போச்சவங்களாம் கைத்தட்டுங்க பார்ப்போம். ஒரு உண்மையை சொல்லவா, இந்த செல்போன் இல்லாமல் இப்போ யாருமே இல்லை. கைத்தட்டின அத்தனை பேர்ட்டையும் இந்த செல்போன் இருக்குது, உண்மை தானே? இருக்கா இல்லையா? இது இல்லை, போன் பொண்டாட்டி காணாமல் போனால் கூட யாரும் வருத்தப்படுறதில்ல. போன் காணாமல் போனால் ஐயோ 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 ஐயோன்னு தேடுறான். உன் பொண்டாட்டியை காணாமடா இருமாப்பிள்ள 2 மணி நேரம் ஜாலியாக இருக்கலான்றான், எங்கேயாவது போயிட்டு வந்துருவாடா. உண்மை தானே? யோசிச்சு பாருங்க. இப்போ ஃபோன் பேசும்போது அப்படி பேசுகிறான் சார் மனைவிட்ட அவ்வளோ. அதுவும் அந்த ஆம்பளை பசங்க பேசும்போது கேட்டுறீங்களா? ஹலோ மாப்பிள்ள எங்கே இருக்க? பள்ளி வந்திருக்காப்புல, செம கருப்பாக இருக்காரு மாப்பிள்ள, டிவிக்கு ஒன்றும் ஒரு வித்தியாசமும் தெரியல கர்மா. இவ்வளோ சத்தமாக பேசுவாங்க பொம்பளை பிள்ளைங்க. அதுவும் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களாம் பேசி கேட்டுங்க, சி அப்படி சொல்லாதடி சி இப்படி பேசி தான் நாடு நாசமாக போகிறது.
King Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.